Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பிரபல நகைக்கடையில் ஐம்பத்தி நான்கு சவரன் நகை, ஆறு கிலோ வெள்ளி கொள்ளை. கடை ஊழியர்கள் மூன்று பேரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பம்பம் பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடையில் ஏராளமான ஊழியர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரு சோகேஷில் இருந்த தங்க நகைகள் குறைவாக இருந்ததை கடை உரிமையாளர் கண்டுபிடித்தனர். பின்னர் ஊழியர் யாருக்கும் தெரியாமல் நகைகளை பரிசோதனை செய்தபோது தங்க நகை, வெள்ளி நகைகளும் மாயமாகி இருந்தது அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பார்க்கும்போது விற்பனையாளராக பணிபுரிந்த சிதறால் பகுதியை சேர்ந்த அனீஷ் என்பவர் எடுத்து செல்வது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தன. ஒரு கட்டத்தில் அனீஷ் விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் மற்றும் ஆடம்பரமாக புதிய வீடு கட்டியதை உரிமையாளர் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் அனீஷை மார்த்தாண்டம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் அங்கு பணிபுரியும் இரு பெண் ஊழியர்கள் உடந்தையுடன் சிறுக சிறுக கொள்ளையடித்ததை அவர் ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து திருடிய நகை குறித்து மூன்று பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.